Example 4.9. In the given figure, O is the center of the circle. If the measure of the OQR equal to 48 degree, what is the measure of the angle P? இப்போ ஒரு டயக்ராம் இது மாரி கொடுத்துருக்காங்க. இது O ஞாபகம் வச்சுக்கணும், இது P, இது Q, இது R. இதெல்லாம் என்னது? இந்த 3 points to be on the line of the circle இல்லைங்களா? இப்போ அப்படி ஞாபகம் வச்சுட்டோம். இப்போ ஒவ்வொன்றோட கொடுத்துருக்காங்க என்னது? Measure of OQR, OQR இந்த ஆங்கிள் இல்லைங்களா? சென்டரில் வரதா எப்பயுமே ஆங்கிள் ஞாபகம் வச்சுக்கணும். Q தான் எவ்வளவு? 48 டிகிரி. அப்போ OQR equal to 48 degree. What is the measure of the angle P? Angle P அப்படின்னு சொல்லும்போது அது என்னது? ஆங்கிள் QPR அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? இதை வந்து என்னவா ஞாபகம் வச்சுக்கணும்? QOR, இது இந்த சென்டரில் இருக்கிற QOR அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? QOR. இந்த QOR நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ QOR equal to 180 degree minus 2 into 48 degree. இது எப்பயுமே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? Double of the center angle அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்போ இந்த 48 டிகிரியோட டபுள் தான் இங்கே வருது. அதுதான் என்னது? QOR. இப்போ 180 டிகிரிலேருந்து minus of 2 into 48 degree. அப்போ 180க்கு 180 போட்டுக்கிறோம், 2 into 48 நம்மளுக்கு என்ன வருது? 96 அப்படின்னு நம்மளுக்கு வருது இல்லைங்களா? அப்போது இந்த 96ஐ 180லேருந்து 96 போச்சுன்னா QOR எவ்வளோ வருது? 84 டிகிரி அப்படின்னு நம்மளுக்கு கண்டுபிடிச்சாச்சு. So the central angle made by the chord QR is at twice the inscribed angle at the P. So thus the measure of the QPR அது எவ்வளோ வருது? Half of the 84 இல்லைங்களா? இப்போ நம்ம இங்கே கண்டுபிடிச்சல OQR இது வந்து 84ன்னு, அதில் விட ஹாஃப் தான் இங்கே இருக்குது அப்படின்றாங்க. அப்போ ஹாஃப் ஆஃப் the 84 அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்ம 42. அப்போ QPR அதுதான் நம்மளுக்கு தேவை. அங்கே கொடுத்துருக்கிறது பாருங்க, QPR. அப்போ இந்த QPR அது எவ்வளவு? 42. அதை விட ஹாஃப் தான் இருக்குது. இது வந்து 48 டிகிரி அப்படின்னா அதில் 1/2 போட்டோம்னா சிம்பிளிஃபை பண்ணோம்னா எவ்வளவு? Half of the 42 degree. இங்கே 42 டிகிரி வருதுன்னா கீழே என்ன இருக்கும்? டபுளாக இருக்கும் அப்படின்றது நம்ம ஆகணும். QR equal to double of the QPR இல்லைங்களா? இது டபுள் ஆஃப் the QPR தான் எவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு? 48ன்னு வரும். இதிலிருந்து நம்ம இதை கேட்டாங்கன்னா QOR into 1/2. அப்போ QR நம்மளுக்கு எவ்வளோ? 48. 48 divided by 2 அப்படின்னு பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ? 42ன்னு கிடைக்குது. அதுதான் நம்மளுக்கு QPR.
புரியுது இல்லைங்களா? QPR is nothing but என்னது? ஆங்கிள் P அப்படின்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் இல்லைங்களா? Angle P is equal to QPR அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.